மகேந்திரா எலக்ட்ரிக்கல் ஆட்டோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வண்டி ரேட்டுங்க. ரேட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டி வந்து சார்ஜிங் டைம் வந்து நாலரை மணி நேரம் போடணுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நாலரை மணி நேரம் நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னா நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கும் வண்டி ஓடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டாப் ஸ்பீடு வந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் டாப் ஸ்பீடு போகும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி வந்து வாரண்ட்டி வந்து அஞ்சு வருஷம் வாரண்ட்டி சொல்லியிருக்காங்க. அதாவது அஞ்சு வருஷம் வாரண்டினா வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் வாரண்ட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பிரேக் வந்து ட்ரம் டைப்புங்க, ஹைட்ராலிக் டைப்பு ட்ரம்முங்க. சீட்டு டைப்பு வந்து ஸ்டாண்டர்ட் டைப்பு. டிரைவர் இன்ஃபர்மேஷன் வந்து டிஸ்பிளே வந்து இருக்குங்க. வண்டி ஓவரால் வித்து வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது எம்எம்ங்க. ஓவரால் ஹைட்டு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது எம்எம்ங்க. வண்டி கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டுங்க. வீல் பேஸ் வந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தி மூணு எம்எம்ங்க. வண்டி வெயிட்டு முந்நூற்றி எழுபத்தி ஏழு கிலோ வருதுங்க. கீரு வந்து ஒன்று வந்து ஃபார்வர்ட் கீரு, ஒன்று வந்து ரிவர்ஸ் கீருங்க. சார்ஜிங் வந்து ப்ரொடக்ட் டைப் வந்து L five M M high speed passenger கேரியர்னு சொல்லியிருக்காங்க. மகேந்திரா எலக்ட்ரிக் ஆட்டோ பேசஞ்சர் ஆட்டோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வண்டி நீங்கள் ரேட்டு வந்து நாலு லட்சத்தி இருபத்தி நாலாயிரரூபா வருதுங்க. இப்போ நீங்கள் புது வண்டி எடுக்கணும்னா நாலு லட்சத்தி இருபத்தி நாலாயிரரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.